உரு உரு பந்தினை போல் போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன் மனம் கேட்டேன் இத்தம் நவம் என சுடல் தரும் உயிர் கேட்டேன் அசைவரு மதி கேட்டேன் இதை அருள்வதில் உணக்கதும் தடையுள்ளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுர வாழ்வதன் கண்ணியத்திற்கும் போற்றுதலுக்கும் உரிய சென்னை தெற்கு மாவட்ட திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் கழக தலைவர் தளபதி மு ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா ஒற்றுமையின் சாட்சி உதயசூரியன் ஆட்சி எனும் பொருண்மையில் மாபெரும் பொதுக்கூட்டம் சைதாப்பேட்டையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான உறுதுணையை வழங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட துணை அமைப்பாளர் திரு தமீம் அம்சாரி அவர்களை இவரை பார்த்தா எனக்கு எப்பவுமே மற்றவர்களுக்கு உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று தோன்றும் ஒரு அவர் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஆனால் காலம் போக போக தான் ஒரு சப்ஜெக்ட் இல்லை தான் ஒரு சிலபஸ் என்பதனை இந்த உலகத்திற்கு காட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் மாண்பமை மா சுப்பிரமணியம் அவர்களை இரண்டு கண்கள் தான் இந்த உலகத்தில் மக்களுக்கு ஒன்று மருத்துவம் மற்றொன்று கல்வி என்று சொல்வார்கள் மருத்துவத்திற்கு அண்ணன் மாஸ் என்றால் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பெடுத்த நாள் முதலாய் கல்வித்துறையில் மிக பெரிய மாற்றங்களை ஏற்றங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஐயா உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு முனைவர் கோவி செழியன் ஐயா அவர்களை எனக்கு முன்னால் பேசி நம் மனங்களை மனங்களையெல்லாம் கவர்ந்திருக்கக்கூடிய பால்வளத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் மாண்புமை ராஜ ஐயா அவர்களே மேடையில் வீற்றிருக்கக்கூடிய பெருமக்களே கடலென திரண்டிருக்கக்கூடிய தமிழ் உறவுகளே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கம் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதி எழுபத்தி இரண்டு அகவை இதை சிறப்பாக ஒவ்வொரு இடத்திலும் தமிழ்நாடு முழுக்க கொண்டாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன இந்த நேரத்தில் அவருடைய இந்த பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கட்சியில் ஒரு அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் கூட இல்லாத நான் என்னுடைய குடும்பம் என் தாய் தகப்பன் அவருக்கு முன்னால் இருந்த என் தாத்தா பாட்டி முதற்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரிய குடும்பத்தில் வரக்கூடிய நான் இன்றைக்கு வாழ்த்துரைக்க வந்திருக்கிறேன் வீட்டிலே நான் என் அம்மாவிடமும் அப்பாவிடமும் உருது பேசுவேன் என்னை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய மொழி என் தாயின் மணிவயிறு எனக்கு தந்த தமிழ் மொழி என்னுடைய அப்பா என்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லுவார் யாருக்கேனும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாய் என்று சொன்னால் மனம் திறந்து சொல் உன் வார்த்தைகளில் அறம் இருந்தால் ஒருவேளை அது இறைவனால் ஆம் என்று அங்கீகரிக்கப்படும் இந்த வார்த்தையை சொல்லி ஒவ்வொருவருடைய பிறந்த நாளிலும் நீ பாராட்டு ஆனால் யாருக்கு அந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாள் என்பதில் கவனம் இருக்கட்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு மந்திரத்தை மந்திர சொல்லை எனக்கு சொல்லி தந்தார் ஏனென்றால் நாம் சொன்னால் அது பலித்துவிடும் அந்த பலிதமான அந்த வார்த்தையை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மனங்களிலெல்லாம் பெருந்தகப்பனாய் குடியிருக்கக்கூடிய நம்முடைய நாட்டின் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்பமை ஐயா அவர்களுக்கு தளபதி அவர்களுக்கு என் தந்தை சொல்லி தந்த அந்த மந்திர சொல்லை வாழ்த்தாக சொல்லுகிறேன் என்ன அர்த்தம் தெரியுமா நீ இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்க இந்த ஆயிரம் ஆண்டுகளின் ஒவ்வொரு நாளும் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஆகுக என்று சொல்லுகின்ற அந்த மனம் திறந்த வாழ்த்தை நான் முதலமைச்சர் அவர்களுக்கும் செலுத்திக் கொள்கிறேன் இவருடைய பிறந்த நாளில் இவ்வளவு திறனாக மக்கள் கூடியிருக்கிறீர்கள் எனக்கு முன்னால் பேசிய அமைச்சர் அவர்கள் திராவிட கழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரம்பரியத்தினை வருங்காலத்தினை அவர்களுடைய செயல்பாட்டினை கணித்து சொன்னார் நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த நாட்டில் எப்படியெல்லாம் இந்த ஆட்சி புதிய திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு புள்ளி விவரத்தை நமக்கு தந்தார் நான் உங்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன் எதற்கு நீங்கள் கைத்தட்டுகிறீர்கள் என்பதில்தான் என் கவனம் இருந்தது நீங்கள் ரூபாய் மதிப்பை சொன்னவுடன் கைதட்டுகிறீர்கள் ஐம்பது கோடி என்றவுடன் கைத்தட்டுகிறீர்கள் இருநூற்றி எழுபத்தி ஒரு கோடி என்றவுடன் கைத்தட்டுகிறீர்கள் நான்காயிரம் கோடி பத்தாயிரம் கோடி என்றவுடன் கை தட்டுகிறீர்கள் ஆனால் நான் என் கவனம் எல்லாம் எதில் இருந்தது தெரியுமா அந்த பணத்தை செலவழித்து இவர்கள் என்ன திட்டங்களை கொண்டு வந்து வந்திருக்கிறார்கள் என்கிற திட்டங்களின் மீது தான் எனக்கு கவனம் இருந்தது நான் சொல்லுகிறேன் தமிழ்நாடு செய்த தவப்பயன் இந்த மூன்று ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இந்த நாட்டை அரசாண்டு கொண்டிருக்கிறது என்கின்ற காரணத்தினால் இவ்வளவு சிறப்பான திட்டங்கள் நமக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன இது வெறும் கட்சிக்காக நான் பேசுபவள் இல்லை இந்த தமிழ்நாட்டின் இந்த இந்தியாவின் குடிமகள் என்கின்ற ஒரு மிக பெருமையில் நான் சொல்லுகிறேன் யார் நல்ல தலைவர் தெரியுமா நம்மை விட தான் நம் தலைவர் அப்படியானவராக அவரை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அவர் அளிக்கக்கூடிய திட்டங்களை நான் பார்க்கிறேன் அந்த மனிதர் தலைவராக இருந்து கொண்டு எல்லோரையும் விட சிறப்பானவன் இல்லை நான் என்னை விட சிறப்பானவர்களை உருவாக்குவதுதான் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்று சொல்லி மிகச் சிறப்பான திட்டங்களை இந்த உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கிறார் சாதாரண திட்டங்களா இவை புதுமை பெண் என்கின்ற திட்டம் சாதாரண திட்டமா நீங்கள் விடியல் போக்குவரத்து நீங்கள் ஏறி இறங்கலாம் எந்த பஸ் டிக்கெட் கேட்க மாட்டாங்க என்று சொல்லுவது மடிக்கணினி கொடுக்கிறார்களே உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் தையல் மற்றும் கம்ப்யூட்டர் பயிற்சி சென்டர் இது பேட்ச் முடிஞ்சிருச்சு இந்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி கொள்கிறோம் என்றால் என்ன பொருள் நான் இங்கே நிறுத்துறேன் இனி வருங்காலம் மிக கவனமாக இவர்களிடத்தில் மீண்டும் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்கின்ற பொறுப்பில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் இந்த பொறுப்பிற்கு காரணம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற அரசியல் கட்சியின் மீது எனக்கு இருக்கக்கூடிய பற்று இல்லை எட்டு கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டின் மீது எனக்கு இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக நான் இதை முன்மொழிகிறேன் ஏன் இந்த அரசு மிகச்சிறந்த அரசு என்பதற்காக சொல்லுகிறேன் நான் எப்பொழுதும் இத்தகைய தலைவர்கள் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் தளபதி ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் இதிலெல்லாம் நான் என்னுடைய சிந்தனையை கொண்டு மேடை ஏறுவது வழக்கம் என்ன காரணம் என்றால் ஓட்டு கேட்பதல்ல என் நோக்கம் என் நோக்கம் என்ன என்றால் நான் உள்ளபடி சொல்கிறேன் இதோ என்னுடைய தாயார் நான் அழைத்து கொண்டு வந்தேன் இந்த நிகழ்ச்சிக்கு அவர் சாட்சியாக சொல்லுகிறேன் இத்தகைய கூட்டங்களில் பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் அதற்கு காரணம் நன்றி தெரிவிப்பு தான் நான் நன்றி தெரிவிப்பதற்காகத்தான் இந்த மேடைகளுக்கு வருகிறேன் இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற கட்சி மட்டும் நமக்கு இல்லை என்றால் இந்த திராவிட தலைவர்கள் மட்டும் நமக்கு இல்லை என்றால் என்னை போன்றோருக்கு ஏது படிப்பு ஏது பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக வாய்ப்பு இப்படிப்பட்ட சபைகளில் நின்று பேசக்கூடிய அற்புதமான சூழல் எப்படி அமையும் பெண் விடுதலை என்பதனை அடிப்படையில் விதைக்கப்பட்ட விதைக்கப்பட்ட மண் இந்த தமிழ்நாட்டு மண் அந்த பெண் விடுதலையால் பெற்ற கல்வி அறிவால் நின்று உலகமெங்கும் சுற்றி வருகின்ற ஒரு பேச்சாளராக பேராசிரியராக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன் மிக கவனம் என் அருமை தமிழ் உறவுகளே நான் ஒரு பத்து நிமிடம்தான் பேசுவேன் இந்த பத்து நிமிடத்தில் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளை மிக மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள் இவர்கள் செய்து தரக்கூடிய வசதிகள் இருக்கு அது வசதிகள் கிடையாது இவர்கள் நமக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய இலவச திட்டங்கள் இருக்கு அது இலவச திட்டங்கள் கிடையாது இவர்களைப் போல் நான் கட்சி சார்ந்து சிந்திக்கவில்லை நான் இந்த மண் சார்ந்து சிந்திக்கிறேன் மக்களுடைய உரிமை சார்ந்து சிந்திக்கிறேன் சமீபத்தில் நான் ஒரு புத்தகம் வசித்துக் கொண்டிருந்தேன் அந்த புத்தகத்தில் நுழைவாயிலில் என்னை அதிர வைத்த ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வாக்கு மூலம் நான் படித்தேன் நான் அதை படித்து பல இடங்களில் பேசிக் கொண்டிருக்கிறேன் இன்றைக்கு இதோ கடலென திரண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில் இந்த கூட்டத்தில் இந்த கருத்தை விதைக்கிறேன் விதைத்தவள் தூங்கலாம் விதைகள் தூங்குவதில்லை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள் புரிகிறதா என்று பாருங்கள் புரிய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன் ஒரு தென்னாப்பிரிக்க மாபெரும் அறிஞன் தன் புத்தகத்தின் முகவாயிலில் இப்படி எழுதுகிறார் இங்க பாருங்க இப்ப நான் பேசுகிறேன் கூட்டத்துக்கு பேசல நான் தனி மனிதருக்காக பேசுகிறேன் என் குரல் தனி மனிதர்களின் காதுகளில் ஒலிக்கிறது அவர்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழும் என்றால் அந்த வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பேற்க வேண்டும் கூட்டத்தில் சத்தம் போட்டு பேசிவிட்டு போவதல்ல திராவிட கொள்கை நமக்கு தந்த பாடம் பேசுகின்ற பேச்சிலே தெளிவு இருக்க வேண்டும் என்ன பேசுகிறோமோ அந்த பேச்சிற்கு பொறுப்பெடுக்க வேண்டும் அந்த பொறுப்புணர்வில் நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அந்த தென்னாப்பிரிக்க கவிஞன் அறிஞன் அந்த புத்தகத்தின் நுழை வாயிலில் இப்படி சொன்னான் நான் அதிர்ந்து போனேன் உன் பேரனின் மகன் வறுமையில் வாகனங்கள் இன்றி தெருவில் நடப்பான் என்று சொல்லி சொன்னது நான் நின்று அதிர்ச்சியானேன் அது எப்படி சைக்கிள் தான் போயிட்டு இருந்தார் எங்க அப்பா நான் வந்து இறங்குறேன் என் மகன் பி எம் போவான் அவன் மகன் லெம்போகனியில போவான் அவனுடைய மகன் ஏய் ஓட்டுகின்ற பெரிய ஒரு கார்ல அவன் போகக்கூடும் இப்படித்தானே வாழ்க்கையின் வரலாறு இருக்கும் என் பேரனின் மகன் எப்படி வறுமையில் நடப்பான் என்று அந்த தென்னாப்பிரிக்கன் சொல்லுகிறார் திராவிடக் கொள்கையை சாதாரணமாக நினைக்கிறோம் அடிமைப்பட்டு உடைக்கப்பட்ட மனிதர்களின் ஓங்கி ஒலிக்கக்கூடிய கலக குரலுக்கு பெயர்தான் திராவிடம் நாங்கள் வீழமாட்டோம் மீண்டும் எழுந்து நிற்போம் எங்கள் உரிமைக்காக நாங்கள் போராடுவோம் என்று சற்று நேரத்திற்கு முன்னால் உறுதிமொழி எடுத்துக்கொண்டோமே அந்த உறுதிமொழிக்கு பெயர்தான் திராவிடம் அந்த திராவிடத்தினுடைய அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் இந்த வாக்குமூலத்தை தருகிறேன் அந்த வாக்குமூலத்தில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான் என்று ஏன் அந்த அறிஞன் சொன்னான் அவர் அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறான் இவர்கள் கையில் ஆட்சி மீண்டும் போக வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த தமிழ்நாடு கண்டிருக்கக்கூடிய மாபெரும் முன்னேற்ற பாதையை ஒரு கல்வியாளராக மிக கூர்மையாக கவனித்தபடி இருக்கின்ற காரணத்தினால் நான் இதை சொல்லுகிறேன் கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய ஒரு அரிய பாதையை தமிழ்நாடு கண்டு கொண்டிருக்கிறது அரிய திட்டங்களை கண்டு கொண்டிருக்கிறது என்கின்ற விழிப்புணர்வோடு நான் இதை சொல்லுகிறேன் உன் பேரனின் மகன் நடப்பான் என்று சொன்ன அந்த பேரறிஞன் ஐந்து காரணங்களை சொல்லுகிறான் மக்களை ஐந்து காரணங்களில் முதல் காரணம் சிரமமான சூழல் சிரமமான சூழல் வலிமையான மனிதனை உருவாக்கும் வலிமையான மனிதன் வசதியான சூழலை உருவாக்குவான் வசதியான சூழல் வலுவற்ற மனிதனை உருவாக்கும் வலுவற்ற மனிதன் சிரமமான சூழலை உருவாக்குவான் சிரமமான சூழ்நிலையில் உன் பேரனின் மகன் வறுமையில் நடப்பான் அப்படி என்றால் இந்த அரசு நமக்கு செய்யும் உதவி வசதியான சூழலை ஏற்படுத்துவதல்ல நம்மை வலிமைப்படுத்துவதற்கான சூழலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன் இந்த அரசு நம்மை வலிப்படுத்திக் கொண்டிருந்தால் வலிமைப்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயமாக நம்முடைய தலைமுறை தரையில் நடக்காது வானத்தில் பறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறும் என்பதற்காக பன்னெடும் காலம் தோற்கடிக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து குரல் எழுப்பி ஒரு காட்டுப்பூ போல் எழுந்து நிற்கக்கூடிய இந்த தமிழ்நாடு இந்தியாவால் நிச்சயமாக கூர்ந்து கவனிக்கப்படுகிறது ஏன் அவ்வளவு துடிக்கிறாங்க தமிழ் மொழி இந்த தமிழ் மொழிதான் நாங்கள் எங்கள் உயிர் வாழ்கின்ற வரையில் இந்த தமிழ்நாட்டில் நிலைக்கும் என்று ஒரு தலைவன் போர்க்குரல் கொடுக்கின்றான் என்றால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் நேற்று காலை தினத்தந்தியில் வந்த செய்தி ஜோஷி என்கின்ற மரியாதைக்குரிய பையாஜி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார் மராத்திய மண்ணில் வாழ்வதற்கு மராத்திய மொழி தேவையில்லை என்று பேசியிருக்கிறார் அதற்கு பிறகு அவரை சூழ்ந்து கொண்டார்கள் அவர் அதை திரும்ப பெற்றார் என்பது செய்தி ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த வாக்குமூலத்தை அவர் தருவதற்கு அவருக்கு உறுதுணையாக இருந்தது எது நாமும் ஹிந்தியை அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக இந்த தமிழ்நாட்டில் உள்ளே விட்டோம் என்று சொன்னால் இப்படி சொல்வார்கள் தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு தமிழ் பேச வேண்டிய அவசியம் கிடையாது என்று சொல்லுகின்ற சூழ்நிலை வந்துவிடும் என்பதற்காகத்தான் தமிழ் பேசினால்தான் அரசு வேலை தமிழ் எழுத படிக்க தெரிந்தால்தான் அரசு வேலை என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால் இந்த இந்திய திருநாடு மொழியினால் உரிமை பெற்ற திருநாடு நம்முடைய மொழிதான் நம்முடைய உரிமை நீங்கள் தனிப்பட்ட முறையில் எப்படி வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளுங்கள் ஆனால் அரசியல் ரீதியாக அரசு ரீதியாக தமிழை ஒருபோதும் விட்டுவிட மாட்டோம் என்று சொல்லுவதற்காகத்தான் நாங்கள் இந்தியாவிலேயே கல்வி சிறந்த தமிழ்நாடு என்று சொல்லி இந்த உலகத்தில் முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம் அந்த நிலை பின்னுக்கு போய்விடக்கூடாது என்றால் தமிழை ஒருபோதும் நாம் கீழே விட்டுவிட முடியாது என்கின்ற அரசியல் கொள்கை பெற்ற தலைவர் நம்முடைய குழந்தைகளுக்கு வேண்டும் தானே நம் தலைமுறைக்கு வேண்டும் தானே அவர் இன்னும் இன்னும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நலமோடு வாழ்ந்தால் தானே நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வீசும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் மிக குறிப்பாக நான் என் தமிழ் மக்களுக்கு சொல்ல விரும்புகின்ற விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் இந்த இடத்துல நான் இதை ஏன் சொல்கிறேன் நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன் இப்போ ஐயா ராஜகண்ணப்பன் மாண்புமை அமைச்சர் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு வார்த்தையை கூட கீழே சிந்தி சிதற விடாமல் அவருடைய வார்த்தைகளை நாங்கள் கவனித்துக் கொண்டிருந்தோம் மாசுவையா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர்களுடைய ஒரு குறிப்பும் இல்லாமல் அவர் போடுகின்ற பட்டியலை மிக உன்னிப்பாக நாங்கள் கவனித்துக் கொண்டிருந்தோம் கவனம் கவனத்தோடு நாம் கேட்க வேண்டும் அப்பொழுதுதான் எப்பொழுது அறிவை தூக்கி பிடிக்க வேண்டும் எப்பொழுது உணர்ச்சியை தூக்கி பிடிக்க வேண்டும் என்கின்ற வித்தியாசம் நமக்கு தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் உணர்ச்சிசப்படக்கூடியவர்கள் தான் இப்படி சொல்லுகிறேன் கோபித்துக் கொள்ளாதீர்கள் செடியை வளர்ப்பவர்களை சுற்றி எப்பொழுதும் கூட்டம் கூடுவதே இல்லை மாசு அவர்கள் ஒரு மிகப்பெரிய சுற்றுச்சூழல் திட்டத்தை ஏற்படுத்தி விதைகளை விதைப்பதற்கான திட்டத்தை ஏற்படுத்தினார் அரசியலை கடந்து நான் பார்க்கிறேன் அந்த நிழலில் என் பேர நிலைப்பாருவான் நீங்கள் அமைத்திருக்கக்கூடிய அந்த சூழல் இந்த நாட்டை வளப்படுத்தும் செடியை வளர்ப்பவர்களை சுற்றி கூட்டம் கூடுவதே இல்லை மரமாக வளர்ந்து நிற்பதை வெட்டி சாய்ப்பவர்களை பார்க்க கூட்டம் கூட கவனம் பத்து லட்சம் பேர் போனாங்களா யாரோ மாநாடு நடத்தும் போது எல்லாருக்கையும் சொல்றேன் கல்வியாளர் உண்மையா குதிக்கிறவனுக்கு பேரு டூப்பு ஆயிரம் ரூபாய் சம்பளம் குதிக்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு பேரு ஹீரோ அவர்களுக்கு கோடி ரூபாய் சம்பளம் இந்த நாடு அப்படின்னு கேட்பாரு எங்க பெரியார் தாசன் இல்ல யோசிச்சு பார்த்தா எங்கே பிளழுகிறோம் பாருங்க எதிர்ப்பதும் அழிப்பதும் தகர்ப்பதும் உணர்ச்சி வசப்படுபவை உணர்ச்சி வசமானவை தான் அடுத்தவர்களை அடித்து வீழ்த்தும் கதாநாயகர்கள் பெரிதும் இந்த நாட்டில் ரசிக்கப்படுகிறார்கள் இவர்கள் சினிமாவில் நடிப்பவர்கள் இல்லை உண்மையான தலைவர்கள் இந்த நாட்டிற்காக திட்டம் போடுகின்றவர்கள் திட்டங்களை உருவாக்குபவர்கள் உருவாக்குவதை செயல்படுத்துகின்றவர்கள் செயல்படுத்துகின்ற தலைவர்கள் நமக்கு தேவையே தவிர வெறும் நம்மை உணர்ச்சி வசப்பட வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளும் நமக்கு தேவை இல்லை என்கின்ற இருபத்தி ஓராம் நூற்றாண்டை நோக்கி பயணிக்க தொடங்கி இருக்கிறோம் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய இந்த சூழ்நிலையில் ஒரு சிறிய வாக்கை மட்டும் உங்கள் மத்தியில் வைத்துவிட்டு ஐயா மாசு அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுங்க ஒம்பது மணிக்கு கூட்டத்தை முடிக்கணும்னா சொல்லிட்டு தான் உட்கார்ந்த என் பக்கத்தில் ஒரு செய்தியை மற்ற சிந்தனைக்காக வச்சுட்டு போறேன் எனக்கு தெரியும் தமிழ்நாட்டை போல ரசிகர்கள் இந்த உலகத்தில் எங்கேயும் கண்டுபிடித்து விட முடியாது சூப்பர் ரசிகர்கள் ஆனால் அவர்களுக்கு தெரியும் ஒருபோதும் அவர்கள் தன்னுடைய வீட்டு குடும்ப அடையாள அட்டையில் ரசிப்பவர்களை உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்வதில்லை அவர்களுக்கு வித்தியாசம் தெரியும் எவ்வளோ வேணாலும் பேசுவாங்க ஆனால் ஓட்டு மட்டும் எங்களுக்கு போட மாட்டாங்க என்று பேசுகின்றவர்களை நான் சந்தித்திருக்கிறேன் மிக கவனம் யார் நாம் எட்டு கோடி பேர் இருக்கிறோமே இவர்கள் ஒரு சிறு கூட்டம் தானே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த எட்டு கோடி பெண் பேர் நாங்கள் இருக்கிறோமே யார் நம் அடையாளம் எது நாம் எப்படி ஒருவரை அடையாளம் காண்பது யார் நம்மை ஆட்சி செய்ய வேண்டும் என்று எப்படி நாம் முடிவு செய்வது நீங்கள் போடுகின்ற ஒரு வாக்கு உங்கள் தலைமுறையை பாதிக்கும் என்கின்ற உணர்வோடு அந்த வாக்கை அளிக்கக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் அதனால்தான் ஒன்றும் இல்லைங்க ஓஷோ ஓஷோ இருக்காரில்ல தெரியுமா ரஜினிஷ் ஓஷோ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க ஏன் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப வித்தியாசமா இருக்கிறாங்க அவர்கிட்ட கேட்ட கேள்வி கோச்ச சொன்ன பதில் என்ன தெரியுமா இரண்டாவது பதில நான் சொல்ல மாட்டேன் அந்த தகுதி எனக்கு இல்லை நான் முதல் பதில சொல்லிடுறேன் ரெண்டு பதில் சொன்னார் அவர் ஏங்கிறதுக்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்கள் மட்டும்தான் பழங்குடி மக்கள் என்று சொன்னார் இந்த தேசத்திற்குரியவர்கள் மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் தான் என்று சொன்னார் இந்த மண்ணின் மைந்தர்கள் நாம் வித்தியாசமாகத்தான் இருப்போம் எங்களுடைய எல்லா வெளிப்பாடும் வித்தியாசமாகத்தான் இருக்கும் ஆனால் எம்முடைய பண்பாட்டையோ எம் மொழியையோ எம்முடைய நாட்டிற்கான அடையாளத்தையோ தகர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை படித்தவர்களோ படிக்காதவர்களோ ஆண்களோ பெண்களோ என்கின்ற வித்தியாசம் இல்லாமல் எதிர்த்து நின்று நம் மாண்பை நம் மரபை நம் பண்பாட்டை காக்க தெரிந்த காரணத்தினால் தான் நூறு ஆண்டுகள் கழிந்தும் இன்னும் திராவிடம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது இனியும் மகாபாரதத்தில் அஞ்சு பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க பாண்டவர்கள் அதில் பின்னால் ஒருத்தி பேர் பாஞ்சாலி பாஞ்சாலிக்கு நிக்குது உடனே நகுலன் ஓடிட்டான் தண்ணி எடுத்து